என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
என்னை வாழ்த்திய உன்னை வாழ்த்த வேண்டும் என்ற ஒரு அவள் இருந்தாலும் கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றதொரு முறையிலே சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் உடையும் புறவி குணம் என்பதை போல எனக்கு கிடைத்த வரவேற்பை கண்டு எல்லையிலா மகிழ்ச்சி அடைந்தேனம்மா. உன்னை என்னை வாழ்த்து பாடிய உன்னை சும்மா விடலாமா? இருந்தாலும் வாழ்த்து பாட வேண்டும், வாழ்த்து பாடணுங்க.
பாடுங்க. எப்பா காளி போப்பா, முடியலப்பா, போப்பா முதல்ல. ஆ ஆ
வாழ்த்து. மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம், மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம், அண்ணன் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்த நான் வாழ்த்தினேன். மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம், தாளம்பு கைகளுக்கு தங்கத்தில் செய்த காப்பு, தாளம்பு கைகளுக்கு வைரத்தில் செய்த காப்பு, உன்னண்ணம் போட வேண்டும், ஊரார்கள் வாட்ட வேண்டும், கல்யாண நாளிற்கு கச்சேரி வைக்க வேண்டும், சின்னஞ்சிறு கிளியேவா, சின்னஞ்சிறு கிளியேவா, செண்பவன கொடியேவா, அண்ணன் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்த நான் பார்த்தேன். வாழ்க மகளே வாழ்க, ஞானம் பெற்று வாழ்க வாழ்க வாழ்த்துகிறேன் அம்மா. தவத்துக்கு ஒருவர் தமிழுக்கு ஒருவர் என்றது ஒரு முறையிலே தவத்த ஒருவர் சென்றா அந்த தவத்துக்கு சிறப்பு. தமிழகப்பட்டதை ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினாதான் அந்த தவத்துக்கு சிறப்பு. ஆகவேதான் சொன்னார்கள், நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சென்றார் போல் கற்றாரை கற்றார் காமருவர். படிச்ச அறிவாளி அறிவாளி பேசினாதான் அந்த இடத்துக்கு சிறப்பு. ஆக உன்னை பற்றிய எத்தனையோ விவரங்கள் எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். கேட்டா கேள்விக்கு பதில் வருமா வள்ளி நாயகம்?
நல்ல அருமையான பேச்சு. ஏன்னா நற்றாமரை கையத்தில் நல்ல சேர்ந்தவர் கற்றாரை கற்றாரை காமருவர். நாங்க நீங்க சொன்னது விஷயம் நியாயமான விஷயம். படிச்சவங்களும் படிச்சவங்களும் பேசினா அந்த பேச்சுக்கு சிறப்பு. படிச்சாலும் ஒரு முட்டாளும் பேசினா அந்த பேச்சுக்கு சிறப்பா இருக்குமா?
யார சொல்ற?
இல்ல பொதுவா சொல்றேன்.
அதாவது பேசையில சாடை பேசுறது எனக்கு பிடிக்காது. என்ன பேசையில ஏன் இந்த பக்கம் கையை நீட்டி பேச என்ன பார்க்கல முட்டாள் தெரியும் உனக்கு?
பலே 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 பலே
இப்பதான் ஆரம்பிச்சிருக்க ரெண்டு பேரும், அதுக்கெல்லாம் முட்டாள்லாம் எடுத்தவன சாடை பேசுற.
இல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த பொம்பளை புத்திங்கிற பேசாதியா? என்ன பொம்பளை புத்திங்கிற?
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு பாக்க. கத்திரிக்காய்க்கு காலும் கை முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு சத்தத்தை பத்தியெல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஏய் வார்த்தையை கவனமா விடு
சாமியை சாட பேசக்கூடாதுமா.
பாப்பா. யாரு ஏன் நாங்க போட மாட்டோமா திருப்பி?
என்னங்க எதை சொல்றீங்க நீங்க?
நாங்க போட மாட்டோமா? இல்ல நீங்க என்ன போடணும்னு சொன்னீங்களோ அதே தான், அதே மாதிரி தான் நாங்களும் தாக்கலை போட்டோம்னு வச்சுக்கோங்க.
நான் தாக்கலை போட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து மீண்டு உன்னால வரவே முடியாது.
அது பார்ப்போம் யாரு போட்டா யாரு மீண்டு வர முடியாதுங்கிறத.
ஆஹ் அவங்க நிறைய விஷயம் புதஞ்சு கிடக்கும் போல இருக்கே.
விஷயம் இருக்குங்க. ஆ தோண்டுங்க தோண்டுங்க.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தவத்திற்கு ஒருவர் தமிழுக்கு இருவர்னு சொன்னாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழை பேசினாதான் இந்த தமிழுக்கும் சிறப்பு, பேசுறவங்களுக்கும் சிறப்பு. ஆஹ் ஒரு குறள் சொன்னீங்களே, என்ன குறள் சொன்னீங்க ஆரம்பத்துல? வந்தாங்க
கற்க கசட கற்றவை கற்றவை நிற்க அதற்கு தகன்னு சொன்னேன்.
தகங்கிறத தமிழ் இலக்கண ரீதியா பொருள் இருக்கா?
இல்ல.
அப்புறம் ஏன் சொன்னீங்க?
ஓ கேள்வியா கேட்கிறீங்களா?
இல்ல ஒரு சந்தேகமா கேக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் கேள்விங்கிறது?
சந்தேகமான கேட்கிற மாதிரி எடுத்த உடனே முட்டாள்னா இல்ல என்னட்ட நீ சந்தேகம் கேட்கிற மாதிரி தெரியல.
ஐயோ நான் உங்களை முட்டாள்னு சொல்லலைங்க.
இல்ல கையை நீட்டானே அப்படித்தானே பேசுறியா நீ?
ஐயோ விஷயத்த உங்கள்ட்ட சொல்றேன். ஒரு படி ஏன் அதுக்கு முன்னால சொன்னேன், படிச்சவங்களும் படிச்சவங்களும் பேசுனாதான் அந்த பேச்சுக்கு சிறப்புன்னு சொன்னேன்.
ஏன் எனக்கு கையிலையா? நான் நீட்டி பேச மாட்டேனா?
அப்ப உங்களே படிச்சவங்க தானே சொன்னேன்.
நான் ஒண்ணு வந்து இருமா இருமா என்ன
கேளுங்க, இந்த இருமா பொறுமான இருந்தா சட்டேர்னு விட்டுருவேன் நானு. ஏன்னா சாதாரண மணிக்கு நினைக்க கூடாது, நான் ரொம்ப கோபக்காரி.
சரி நானும் சட்டையோடு கொடுப்பேன் பேச்சுங்கிற அருவால. யாரு உன்னைய விட நான் கோவக்காரன் தெரியுமா தெரியாதா? அதனாலதான் சந்தனம்லாம் பூசி வந்திருக்கேன்.
என்ன இன்னைக்கு சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு உங்க ஏரியான்றாங்க.
எப்போதுமே என் சத்தம் கூட தாங்க, சந்தம் இல்லாதவன் அந்த மாதிரி ஆ தெருக்கு வரக்கூடாது.
சபைக்கு வரக்கூடாது, ம் அங்கம் இல்லாதவன் அவைக்கு வர அவைக்கு வரக்கூடாதுன்னாங்க.
ஏன் நாங்க தான் சொல்லணுமா? ஆ அந்த மாதிரி தான் சந்தம் இல்லாத சமைக்கிறோம், அங்கம் இல்லாதவன் அவைக்கு வரக்கூடாது.
ஆஹ்
பேசுங்க, என்ன வேணாலும் பேசுமா.
அப்ப என்ன பேசணும்னு பேச முடியும். கேளுங்கள் தரப்படும், கற்க கசடர கற்பவை கற்றப்பு நிற்க அதற்கு தகன்னு சொன்னார் வள்ளுவர்.
தட்டுங்கள் திறக்கப்படும். சரி,
வள்ளுவர் மொத்தம் எத்தனை குறள் எழுதியிருக்கிறாரு?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பொருள்
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கு எத்தனை அதிகாரம்?
நூத்தி சொல்லு. வேற நான் எல்லாத்தையும் நானே சொல்லணுமா?
அது சரி.
ஏங்க நீங்க பெரியவங்க, சத்தம் மட்டும் பெருசா வந்துச்சு.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பொருள் நான் சொன்னா இல்லையா?
ஆமா,
அதிகாரம் எத்தனை சொல்லு?
சரி, நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரமாக பிரித்தார்.
எத்தனை அதிகாரம்?
நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரமாக ஒரு ரெண்டாவது தடவை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம்னு.
சரி, கரெக்டா சொல்றியான்னு பாக்குறேன். நான் தெரிஞ்சுக்கலாமா இல்ல? ஏன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் சொன்னாங்க அதிகாரம் என்ன வைப்பாங்க?
சரி, எத்தனை பாலுக்குள்ள அடக்குனாரு?
எதே மூணு பாலுக்குள்ள
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் நூத்தி முப்பத்தி ஒன்று அதிகாரமா பிரிச்சாரு. எத்தனை பாலுக்குள்ள அடக்கம்?
மூணுக்குள்ள.
எந்த மூணுக்குள்ள?
அந்த மூணு பாலுக்குள்ள நீ என்ன சொல்ற? எந்த பாலை சொல்ற?
அதான் என்ன, அதான் என்ன பாலு? மூணு பால் தான். அது என்ன பாலு?
அறத்து பால், காமத்து பால், இன்பத்து பால், மூணு பாலுக்குள்ள.
இன்பத்து பால், காமத்து பால் எல்லாம் ஒண்ணுதானே.
அப்ப தெளிவா நிக்கிறியாங்க. சரி, எங்க அந்த மூணு பாலையும் கரெக்டா சொல்லு பார்ப்போம்.
பசித்திரு தனித்திரு விழித்திரு நாங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரி பாப்பா, ரொம்ப விழுத்து எவ்வளவு நேரம் நிக்கிறான்னு பாப்போம்.
பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு யார் சொன்னது முத?
யாரு சொன்னது சொல்லுமா?
அதைத்தாங்க உங்கள்கிட்ட கேக்குறேன்.
ஒரு கதையை சொன்னீங்கன்னா முழுசா சொல்லு.
பசித்திரு அப்படின்னாங்க.
ஆ
பசித்திரு அப்படின்னா என்ன?
ஒரு விஷயத்துல இருக்கணும்.
அறிவு பசியோட இருக்கணும். மனிதனுக்கு ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆமா,
இப்ப நீங்க இன்னைக்கு என்கிட்ட நின்று பேசுறீங்க, அடுத்து நாளைக்கு போனதுக்கு அப்புறம் திருக்குறள் புத்தகத்தை எடுத்து பார்க்கணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
படிக்காம இருந்தா தானே.
இந்த தகங்கிறதுக்கு இந்த பொருள் கிடையாதுன்னு சொல்லுச்சு. அப்ப அதுக்கு எதுக்காக வச்சிருக்காரு இந்த வார்த்தையை அப்படிங்கிறத நீங்க தேடணும் இல்லையா? பசித்திரு தனித்திரு விழித்திருன்னா யாரு சொன்னதுன்னு இந்த புள்ள சொல்லுச்சு, அது யாரு சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தேடல் இருக்கணும். அதான் அறிவு தேடல்னு சொன்னாங்க. அதுக்குதான் பசித்திரு அப்படின்னாங்க. அறிவு பசியோட இருக்கணும் அப்படின்னாங்க. தனித்திரு அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன?
தனித்துனா தனியா இருக்கணும்னு அர்த்தம்.
என்ன யாரோட ஆள் அண்டாமல
ஆள் அண்ணாம உன்னைய மாதிரி, உன்னைய மாதிரி தாமா
என்னவா? தனித்திருன்னா தனக்குன்னு ஒரு வழியை வகுத்துக்கணும். இப்ப மேடையில நின்று நடிக்கிறோம்னா இன்னார் போலதான் இன்னார் நடிக்கிறாங்க, அவங்கள மாதிரிதான் இவங்களும் பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
தனி சிறப்பா இருக்கணும். அதுதானமா சொல்ல வர சுத்தி வளர்ச்சி.
தனி சிறப்பு, நமக்குன்னு ஒரு தனி பாணியை கொண்டாடணும். அதுக்குதான் தனித்திரு அப்படின்னாங்க. விழித்திரு அப்படின்னா
எப்போதும் விழிப்போடவே இருக்கணும் ஒரு விஷயத்துல.
ஆஹ் சுதாரிப்பா இருக்கணும். இப்ப நீங்க பேசக்கூடிய விஷயங்களை நான் கவனிச்சு சுதாரிப்பா இருந்தாதான் நீங்க என்ன தவறா பேசுறீங்க அப்படிங்கிறத நான் சுட்டி காட்ட முடியும் இல்லையா? அதுக்குதான் விழித்திரு அப்படின்னாங்க. பசித்திருப்பா, தனித்திருத்தா, விழித்திருவி, இது மூணு எழுத்தையும் எடுத்தோம்னா என்ன வரும்?
பதவின்னு வரும்.
பதவின்னு வரும். பதவியில இருக்கிற நானு பேசாம நிக்கிறேன், உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன்.
பதவியில இருக்கியா? என்ன பதவியில?
தலைவிங்கிற பதவியில இருக்கனே.
நீ கிளவி, நீ எப்படி தலைவிங்கிற?
கிழவி என்றாலே தமிழ் அகராதிப்படி தலைவி என்று பொருள்.
பலே
அப்ப கிழவன் என்றால் என்ன? தமிழ் அகராதிப்படி
தலைவன் அர்த்தம்.
என்ன உங்க சௌரியமா?
ஆமா, ஏன் அப்ப கிழவன் இருக்கல தலைவன் சொன்னீங்களே?
பெரிய இலக்கணம் படிச்ச விளக்கணம் கருப்பேன்.
ஏ
ஆஹ் எதை கேட்டாலும் விளக்கத்தை சொல்றதுக்கு
சாட பேசுற வேலை வேணாம். சரி பேசு, நாவடக்கம் கையடக்கம் வேணும்.
நான் எங்க ஐயா ஏன் நான் ஜாட பேசுறேங்க, நேரடியா தான் உங்களை பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதான் சொல்றல, மரியாதையா கொடுத்து மரியாதையா பேசு.
இதுக்கு மேல உங்களை நேரடியாக கேவலப்படுத்த முடியாது.
மரியா கேவலப்படுத்துறியா?
உங்களுக்கெல்லாம் என்னங்க மரியாதைங்க? ஊர் ஊரா போய் எல்லாத்தையும் கலகத்தை மூட்டி விட்டு இருக்கிற குடும்பத்தை பூரா என்ன பிரிச்சு விடுறது தெரியல, உங்களுக்கு என்னங்க மரியாதை?
அது என்னுடைய வேலை.
சரி போனா போது வந்துடுறது பெரிய மனுஷன் நாரதர்னு மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுத்தா ரொம்ப சத்தமா பேசுறீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சரி,
என்ன உங்க சத்தமா? என்ன உங்க ஏரியாவுக்குள்ள வந்துட்டான்ற சத்தமா?
தொண்டையை பிடிச்சி நெரிச்சு புடிய நெரிச்சு சத்தம்னா போட்டினா
முடிஞ்சா கத்தி பாருங்க.
நாளைக்கு நாடகம் இருக்கு.
சத்தம் இல்லாம இருங்க, சத்தம் இல்லாம சபைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அப்ப சத்தம் மட்டும் பேசி பாருங்க.
நானே கத்தல, நானே கத்த முடியும். ஆமா, நான் நான் சத்தம் போட்டு பேசுறேன். ரெண்டு பேரும் பேசுனா இருக்க வேலை என்ன பண்றது? காலை உடைச்சு போறதா?
நீனும் தொங்க நானும் தொங்க ரெண்டு பேருமே கத்துனோம்னா புரியுமா?
கத்திக்கிட்டு இருந்தோம்னா விஷயங்கள் புரியாது, விஷயத்துக்கு வந்துடும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். நாங்க முறைப்படி கேட்கணும். முறைப்படி கேட்டா முறைப்படி பதில் வரணும். இருந்தாலும் விவரம் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, எதை பத்தி கேட்கணும்னா ஆசைப்படுங்க, கேளுங்க. தெரிஞ்சா பதில் வச்சிருவேன். தெரியலன்னா பெரியவங்க நீங்க இருக்கீங்க, உங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
கேளுங்கள் தரப்படும்,
தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னாங்க.
முறையோடு தட்டினா யாருமா?
முறை தவறி தட்டினவன் யாரு நீங்க சொல்லுங்க.
கேள்வி நான் உன்னைய கேட்டிருக்கேன்,
ம், நானும் உங்களை கேட்டிருக்கேன்.
நீ முதல்ல நான் தான் முதல்ல கேட்டிருக்கேன். எடுத்தவொடனே நீ கேள்வி கேட்பியா திருப்பி?
ஏன் முதல்ல கேட்டாங்கன்னா பதில சொல்லுங்க.
அவ்வளவு பெரிய ஆளா நீ? முறையோட தட்டினா யாரு?
ஏறுங்க, நான் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், அதோட முடிச்சிட்டேன் விஷயத்தை. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க?
நீ நீ பேசின விஷயத்துல இருந்தே நானும் எடுத்து பேசியிருக்கேன்.
முறையோட தட்டினா ஒருத்தன் யாருது?
தனியாவோ வேற இடத்துக்கோ போய் வரல. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் தரப்படும். அப்ப முறையோட தட்டினா யாரு? முறை அடுத்து நீ என்ன கேட்கிற? முறை தட்டின நீ முறையோட தட்டினவன் யாருன்னு சொல்லு.
முறை தவறி தட்டினவன் யாருன்னு கேட்டேன்.
அடுத்த பார்ப்போம், யோசிப்போம்.
முறையோட தட்டினவன் யாருன்னு கேட்டா முறை தவறி தட்டினவன் யாருன்னு நீங்க சொல்லி முடியல.
நீ முறையோட தட்டுறதுக்கு முதல்ல பதில் சொல்றியான்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு நான் சொல்றதை பத்தி அப்புறம் பேசுவோம், யோசிப்போம்.
அடே அப்பா, காலங்கட்ட கெடுக்கு கரைச்செல்லாம் காவடி எடுத்துட்டு ஆடின கதையா?
ஏன் நீ கேட்டா நான் பதில் சொல்லி ஆகணும். கரிச்சான் காவடி அடிச்சான், வேலு வேலு வேலையில எரிச்சான்.
கொடைக்கலாம் கொடைக்கலாம் கொத்தமல்லி கோட்டைக்கு போதான் துண்டை வச்ச நாய்.
யோ இங்க நாரதர் நானா நீயா?
எங்கேயோ போன மாரியாத்தா ஏன் மரம் வந்துட்டு ஏறாத்தான கதையா சாமி போச்சு.
நாரதர் நானா நீயா?
இல்ல பழைய பாக்குறேன்.
பழைய பாக்குறீங்களா? அதை கொண்டு கம்மாய்
பழமொழி சொல்லி பழகி பார்த்துக்கிறாங்க. முறையோட தட்டவன் யார் அப்படின்னா அவன் தான் பொற்கை பாண்டியனாகப்பட்டவன். ஏன்னா என்னைக்கும் பாருங்க, அரசனாகப்பட்ட என்ன பண்ணுவாங்க, இரவு நேரத்துல நகர சோதனைக்கு போவாங்க. யாராவது யாராவது திருடங்க வர்றாங்களா என்னன்னு பாதுகாப்புக்காக போவாங்க. அப்படி என்ன பண்றாரு பொற்கை பாண்டியனாகப்பட்டவர் வீதி வழியா போறாரு. அப்ப ஒரு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ஆண் குரல் ஒரு பெண் குரல் கேக்குது. இந்த ஆண் குரல் என்ன சொல்றாரு, ஆண் மகனாகப்பட்டவர், அவன் நான் போறது வெளியூர் போறேன், வர்றதுக்கு மூணு நாள் ஆகும், அது வரைக்கும் பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போறாரு. மறுநாள் மறுநாள் அதே போல மறுபடியும் நகர சோதனைக்கு மன்னன் வர்றார். வரும்போது பாருங்க, மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு ஆண் குரல் கேக்குது. மன்னனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்னடா அது நேத்து தான் ஒரு குரல் ஆண் குரல் கேட்டுச்சு, வெளியூர் போற வர்றதுக்கு மூணு நாள் ஆகும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, இன்னைக்கு திரும்பவும் அதே வீட்டுக்குள்ள இன்னொரு ஆண் குரல் கேக்குது, யாரா இருக்கும் அப்படின்னு போய் கதவை தட்டுறாரு. கதவை தட்டினதுக்கு அப்புறம் தான் என்ன நினைச்சாரு, நம்ம செஞ்சது தவறு, என்ன இருந்தாலும் நம் நாட்டினுடைய பெண்ணை நம்மளே கேவலப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதா என்ன பண்ணாரு, அங்க இருந்த அத்தனை வீட்டினுடைய கதவையும் தட்டிட்டு போயிட்டார். மறுநாள் மன்னனுக்கிட்டே அந்த புகார் வருது. என்ன சொல்றாங்க, இரவு நேரத்துல யாரோ வந்து கதவை தட்டிட்டு போயிட்டாங்க. சரி, தட்டுனவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு மன்னன் கேட்கிறார். அப்ப மன்னன் கேட்கும் போது பாருங்க என்ன சொல்றாங்க, மக்கள்லாம் சேர்ந்து என்ன சொன்னாங்களா, எந்த கைகளை கொண்டு தட்டினாலும் அந்த கைகள் வெட்டப்படணும் அப்படின்னு கேட்டோடனே என்ன பண்ணாரு, உடனே வாளை எடுத்து தன்னுடைய கையை வெட்டிக்கிட்டார். தன்னுடைய கையை வெட்டிக்கிட்டனால நீதிக்கு நிகராக நடந்ததுனால பாருங்க என்ன பண்ணாங்களா, மக்கள் எல்லாம் சேர்ந்து பொன்னால கை செய்து பொருத்தினார்களாம். அதனால பொற்கை பாண்டியன் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. முறையோட தட்டினவன் யாருன்னா அவன் தான் பொற்கை பாண்டியன். பொன்னால கை செய்து பொருத்தப்பட்டதான் பொற்கை பாண்டியன். அப்ப அவரோட உண்மையான பேர் என்ன?
குலசேகர பாண்டியன். குலசேகர பாண்டியன்.
குணசேகர பாண்டியனா இல்ல குலசேகர பாண்டியனா?
சொல்ல அதுலயும் குற்றம்.
என்ன பழைய
குலசேகர பாண்டியன் தான்.
வார்த்தை இருக்குல்ல?
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொள்ளும்.
ஆமா, அதான் கேட்டேன், குணசேகர பாண்டியனா இல்ல குலசேகர பாண்டியன்?
ம் ஆ குலசேகர பாண்டியன்.
எப்படிங்க?
குலசேகர பாண்டியன்.
யார் பொற்கை பாண்டியனோட உண்மையான பேர் குலசேகர பாண்டியனா?
ஆமா,
எந்த புத்தகத்துல படிச்சீங்க நீங்க?
நீ எந்த புத்தகத்துல படிச்சியோ அதுலேயே தான்.
காட்டி கொடுக்க கூடாதுன்னு நான் பேசாம போய்கிட்டு இருக்கேன்.
காட்டியெல்லாம் கொடுக்கல, உண்மைதான்.
உள்ளூருக்குள்ள வச்சு அசிங்கப்படுத்த கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பேச்செல்லாம் பேசாத, யார வேணாலும் படிச்சு பார்க்க சொல்லு.
ஏன்னா இங்க இருங்க, இல்ல இல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. புராணம் பேசணும்னா இதிகாசம் பேசணும்னா நம்ம என்ன பேசினாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது முன்னோர்களால் வகுத்து எழுதப்பட்டது, அதெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். பேசுறது வந்து வரலாறு. மன்னர்களை பத்தி பேசும்போது அவங்களுடைய பேர் ரொம்ப முக்கியம், என்ன அவங்களுடைய சரித்திரம் ரொம்ப முக்கியம்.
நான் சொன்னது உண்மைதான்.
என்ன
என்ன நீ என்ன வேணாலும் நீ மிரட்டி வேணா என்ன பேசி பார்க்கலாம்னு நினைக்காத.
ம் என்னது?
நான் சொன்னது உண்மைதான். படிச்சு பாரு, நீ வேணா போய் படி படிச்சு பாரு.
ம் சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ வேற என்ன
சரி, இந்த முறத்தேர்வு தட்டவன் யாருன்னு நீங்க சொல்லுங்க.
சொல்லி ஆகணுமா? என்ன சட்டமான?
எதைத்தான் இப்ப சொல்லுவீங்க நீங்க?
அதாவது முறதவரி தட்டினவன் யாரு?
ஆ இந்திரன் என்ன?
இந்திரன். ஆ
இந்திரன் தான் தட்டினா. இப்ப நான் கதையை சொல்லலையா? அப்ப அதுக்குன்னு ஒரு கதை இருக்கும்ல.
அப்ப முழுமையா கதையை சொன்னா தான் நீ நம்புவ, இப்படிதானே?
தேவேந்திரனாகப்பட்ட தட்டினாரா? என்ன காரணத்துக்காக தட்டினாரு?
என்ன காரணம்? அதாவது தேவலோகத்துல செல்வங்கள் கொண்டிருச்சு, பார்க்கடலை கடையன்னு சொன்னாங்க. அப்ப பார்க்கடலை கடையும் போது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து மந்தாரமலை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பார்க்கடலை கடந்தாங்க. அப்ப அந்த பார்க்கடலை கடையும் போது ஆழகால விஷயம் முதல்ல வந்து அதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்துச்சுங்க. அப்ப அதுல வந்தபோது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை எடுத்துக்கிட்டான், அவனுக்கு உரிமையான உள்ளதை எடுத்துக்கிட்டான். அதுல இருந்து வந்தவ தான் எனது பாட்டி மகாலட்சுமிய என் பாட்டன் மகாவிஷ்ணு எடுத்துக்கிட்டாரு. அதுல இருந்து வந்தவ தான் பெண். அதே மாதிரி கற்பவசத்தை யார் எடுத்துக்கிட்டாங்கன்னா விநாயகர் பெருமாள் எடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்ததுல அதுல இருந்து வந்தவள் தான் அகலிகையும்.
ம்
அந்த அகலிகை யாருக்குடா கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கையில என்ன பண்ணாங்க, தேவரெல்லாம் கூடி இல்லை எனக்கு தான் வேணும் அப்படின்னு இந்திரன் சொல்றான். ஒரு பக்கத்துல கௌதமர் சொல்றாரு. சரி ரெண்டு பேரும் போட்டி வர்றாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு போட்டி வைக்கிறாங்க.
என்ன போட்டி?
யாரு இரண்டு தரை உள்ள மிருகத்தை, அதாவது முன்னாடியும் பின்னாடியும் தலையில ஒரு மிருகத்தை நாலு மிருகத்தை பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பெண்ணை மணமுடிச்சு வைக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க.
ம் ம்
அந்த வகையில பார்த்தா ஒரு பசு தன் கன்றை ஈன போகுது. அந்த தருணத்துல பார்த்தது யாருன்னு கேட்டா வசிஷ்டரு.
யாருக்கு பார்த்தது?
வசிஷ்டரு ஆமா,
வசிஷ்டரா? ம் சரி.
கௌதமர். என்ன நிக்கிற தவற என்ன கௌதமர் பாக்குறாரு.
என்னமோ சொல்றீங்களே, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேர் போறாங்க. இருமா, ரெண்டு பேர் போறாங்க. இந்திரன் போறான், கௌதமர் போறாரு. கௌதமர் என்ன பண்றாரு பாக்குறாரு. பார்த்தவொடனே என்ன பண்றாங்க, சரி கௌதமர்கிட்ட கொடுத்துட்றாங்க.
ம்
இப்ப என்ன பண்றேன், இவ்வளவு இவ்வளவு அழகா இருந்தாலே நம்மளால அடைய முடியலையே.
யார?
அவ்வளவு தாமா அகலியே
ஆமா, யாரு யாரு?
இவ்வளவு அழகா இருக்காளே, இவ்வளவு நம்மளால அடைய முடியலையே அப்படின்னு இந்திரன் நினைக்கிறான். உன்னை உன்னே சொன்ன நினைச்சியா? வேற யாரு திருப்பி திருப்பி கேட்கிற?
இல்ல இல்ல, நீங்க என்னைய பார்த்து சொல்றீங்களா, அதனால கேட்டேன்.
இல்ல கதை உன்னை தானே சொல்றேன்.
இல்ல என்னைய ஜாட மாட பேசுறேன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க ஜாட மாட பேசுறீங்களே.
இல்லம்மா கதை யாருன்னு சொல்றேன்?
ஆ, என்னட்ட தான் சொல்லிக்கிறீங்க.
உன்னை தான் சொல்லணும். அப்ப
அவ்வளவு மத்தவெல்லாம் அங்கே சொன்னீங்க, அழகான பெண்ணு உன்னை அடைஞ்சு ஆகணும்னு ஏன் பக்கம் சொல்றீங்க?
விஷயத்தை உன்னை தானே சொல்லணும்.
எங்க அண்ணி வேற வெளியில உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கா, அப்புறம் குடும்பம் கெட்டு போச்சுன்னா அப்புறம் நான் பொறுப்பு இல்ல.
சரி, அண்ணி இருந்தானே யாரு இருந்தானே என்ன விஷயத்தை பேசல என்ன?
என்ன சரிங்களா?
விஷயத்தை பேசல என்ன?
இல்ல ஏன் பக்கம் ஜாட மாட என்ன பேசிக்கிறீங்க?
சாண பேசல இயலிசை நாடகம் தானம்மா.
ஆமா, இயல்னா பேச்சு, இசைனா பாட்டு, நாடகம்னா நடிப்பு.
அப்ப இயலிசை நாடகம் அப்ப எல்லாம் தான் கலந்துருக்கு.
நீங்க செவாலியார் சிவாஜி கணேசன் ஒத்துக்கிறேன், பேசுங்க, கதையை சொல்லுங்க.
ஆமா, பெரிய பத்து மணி இவங்க சொன்னா மாத்திரம் நாங்க கேட்டுக்கணும்.
ஏ வாய்க்கு வாய்க்கு பேசுறேன்னு உனக்கு மண்டை வெடிச்சிருமா? இல்லை கேட்கிறேன்.
அதானே என் தொழிலே.
எந்த நேரத்துல பெத்தானே தெரியலப்பா.
உன்னை எந்த நேரத்தில் பார்த்தாவளோ அதே மாதிரி
தாய் திறந்தா மூடா அந்த லொட லொடன்னு.
உன்னையெல்லாம் உன்னையெல்லாம் பெத்தாங்க.
ஏ கதையை சொல்லுங்க ஐயா.
என்னம்மா பதிலுக்கு பதில் நீனும் பேசுற, அப்புறம் பேசலாம் திரும்பி பேசினா பார்த்தா பதில சொல்லுமையாங்கிற.
என் வாழ்க்கையில இன்னைக்கு தான் அமைதியை கொஞ்ச நேரம் நிக்கிறேன்.
அமைதியா நீ நிக்கிற, இது அமைதியா?
ஆ
நானும் இன்னைக்கு தான் அமைதியா நிக்கிறேன். என்ன உன்னைய மாதிரி ஆளுகளை சந்திச்சாதான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு தோணுது.
ஆ இன்னைக்கு தானே முத முத சந்திச்சிருக்கீங்க,
ஆமா, இதான் முத முதல்ல சந்திக்கிறேன். சரி பாரு, இனிமேல் நிறைய சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும்.
பேசுங்க.
என்ன அப்ப கௌதமர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதை பார்த்தது யாரு? பசு கண்டு ஈணும்போது பார்த்தது கௌதமர்.
அகலிகே கௌதம மகரிஷிக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆ கொடுத்துட்டாங்க. இந்திரன் பாக்குறான், இவளை நம்ம அடைய முடியல, நம்ம தானே முதல்ல ஆசைப்பட்டோம், இவளை எப்படியாவது அடைஞ்சே தீரணும்டா அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டிட்டான்.
என்ன சாமி ஒரு நோக்கமாவே வந்திருப்பாரு போல இருக்கே.
இல்லம்மா இந்திரம்மா, நீ எனக்கு மக மாதிரி, நான் உனக்கு அப்ப மாதிரி.
அப்படி சொல்லுங்க. சரிங்க மச்சான், சொல்லுங்க மச்சான்.
இந்த பேத்தி
தாத்தா சித்தப்பா,
தங்கச்சி
சரி சொல்லுங்க மாமா.
ஏ
இத்தனை முறைக்கு கதை இருக்கு, சொன்னோம்னா வள்ளி திருமண கதை முடிஞ்சு போகும்.
இருக்கு வள்ளி திருமணம் அதை முடிஞ்ச வரை அப்புறம் நம்ம ரெண்டு வீடு போக வேண்டியதான்.
நீங்க சொல்லுங்க, கதையை சொல்லுங்க.
ம் அப்ப என்ன பண்ணிட்டா இந்திரன் இவ்வளவு அடைஞ்ச திருடன் அப்படின்னு ஒரு தனியார் ஆசிரமத்துல கௌதமரும் அகலியும் இருக்காங்க.
ம்
அவங்கள வந்து என்ன பண்ணிட்டா இவ்வளவு அடைய ஆரம்பம்னு சொல்லி வர்றேன். அப்ப என்ன பண்றாரு, கௌதமர் வீட்டுல உறங்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன சேவலா மாதிரி கூப்பிடுறான் யாரு? இந்திரன்.
ம்
கூவும் போது என்னோட பொழுது பொழுது விட்டது என்னன்னு சொல்லி ஒரு ஆத்துக்கு நீராட போறாரு கௌதமர். அப்ப என்னோட ஆறு சமநிலையில உறங்கிக்கிட்டு இருக்கு.
ம்
ஆகா என்னடா ஆறு உறங்கிட்டு இருக்கு, ஆனா சேவல் கூவ சத்தம் கேட்டதே அப்படின்னு நினைச்சு ஒரு வரை அப்ப ஞான சிஷ்டியில பாக்குறாரு.
ம்
அப்ப நம்ம வீட்டுல யார் சேவலா கூவுனது யாரு அப்படின்னு பார்க்கையில அவன் இந்திரன் அவரோட வீட்டுக்கு போறேன், கௌதமருடைய வீட்டுக்கு அகலியை போய் கூட போறேன். அப்ப முறதவழி தொட்டினவன் இந்திரன்.
சரி, முறை தவறி போனனால அவருக்கு சாபம் கிடைச்சிச்சு.
ஆமா, பெண்ணா பெண்ணுக்கு வந்து கல்லாக மாற கிடவது, நீ எதுக்கு ஆசைப்பட்டு வந்தியோ அதுக்காக போக கிடவுதுன்னு அவனுக்கு சாபம் கொடுத்தா அதை வந்து மயிலுக்கிட்ட போற அப்புறம் கொடுத்தான்.
அதான் எதுக்கு எதுக்கு ஆசைப்பட்டு வந்தாரு?
அது ஒரு கதை. பெண்ணுக்கு அவ அவளோட அகலியை ஆசைப்பட்டு வந்தான்ல, அவ எதுக்கு ஆசைப்பட்டு வந்தானோ அதையும் உங்களுக்கு சொல்லணுமா?
அதைத்தான் கேட்டேன், எதுக்கு ஆசைப்பட்டு வந்தாரு அப்படின்னு கேட்டேன்.
என்னம்மா நீ என்ன உன் கதையை உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியுங்க, அதை சொல்ற வித சரி, கதையை சரியா சொன்னா தானே மக்களுக்கு போய் சேரும்.
அப்படியா?
அதாவது யாழுக யோனிக்கு ஆசைப்பட்டு வந்தாரு, யோனியா போக கிடவுது அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரு.
ஏன் மறைக்கிறீங்க? ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு வந்த நீ உன் உடம்பு பூரா யோனியாக போக கடவுது அப்படிங்கிற சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ அண்ணா போக கிடவுது. ஆமா,
அப்ப உடம்பு பூரா யோனியாக இருந்தா தேவலோகத்துக்கு போக முடியுமா?
போக முடியாது.
தேவலோகத்தின் தலைவன் யாரு?
இந்திரன்.
இந்திரன் தானே.
ஆமா,
அப்ப தலைவனா இருக்கக்கூடியவனே அந்த மாதிரி போனா நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க. இதெல்லாம் மனுஷனா மானகட்ட பையன், அடுத்து என் பொண்டாட்டி போய் ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா?
நல்லா பேசுவ. ஏ யார இவரும் பொம்பளையா? என்ன தன் புருஷன் தெரியாம அடுத்த புருஷன் தெரியாம பேசாம இருந்திருக்காள்.
அதுலதான் ஒரு சின்ன சந்தேகமே.
என்ன சந்தேகம்?
இப்ப கௌதம மகரிஷியுடைய மனைவி அகலிகை. இப்ப அகலிகை போய் அடையணும்னு சொன்னது யாரு?
அகலியை போய் அடையணுமா?
தேவேந்திரன்ட்ட ஒருத்தர் போய் சொன்னாரு, ஏ நீ இன்னும் அவரை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிற, ஆனா அவ இன்னும் கன்னித்தன்மை கழியாம தான் இருக்கிறா, இன்னும் கணவனோட கூடல அவ, அப்படி இருக்கும்போது நீ போய் கூடுறா அப்படின்னு சொன்னாங்க.
சரி. யாரு சொன்னா?
யார் சொன்னது? யாரு?
உன்கிட்ட தான் கேட்டிருக்கேன்.
இந்த குத்துக்கலாட்டம் நிக்கிறீங்களே, என்ன மழை மழை என்னனே மழை.
பலே, நான் தான் சொன்னேன். மழை இல்லை பலே, நான் தான் சொன்னேன்.
அப்ப நீங்க தான் போய் சொல்றீங்க.
ஆமா,
அப்ப சொல்லும் பொழுது தேவேந்திரனா பட சேவலா மாதிரி கூவுறான், அப்புறம் பூனையா மாதிரி ஓடுறேன். அப்ப கண்டுபிடிச்சு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. இப்ப அகலிகை எல்லாருமே சொல்லுவாங்க, கணவனுக்கும் மாற்றான் கணவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரியாம இருந்து கல்லாக இருந்த நீ கல்லாகவே போக கடவுது அப்படி.
ராமர் திருவடி பற்றியே பெண்ணா மாறினா அது ஒரு வேலை, அப்படியே போயிட்டே இருக்கும், போடா போயிட்டே இருக்கும். சரி, அடுத்தடுத்து வாங்க.
இருங்க இருங்க. அகலிகைக்கு எப்படி சாப நிவர்த்தி ஆனிச்சு?
ராமாயணத்துல ராமருடைய திருவடி பட்டு தாரையை வதம் செஞ்சுட்டு ராமருடைய திருவடி பட்டு பெண்ணா மாறினா.
தாடகை வதம் செஞ்சுட்டு எங்க போனாரு நேரம்?
நேரா எங்க போறாரு? இதுக்கு போறாரு.
எதுக்கு எதுக்கு சீதை எங்க பார்க்க போனாரு?
இது இதுக்கு சீதையை பார்க்க போறாரு. ஜனக மகாராஜா வீட்டுக்கு போறாரு.
இதான் ஜனக மகாராஜன். எந்த அது நாடு என்னங்க?
ஏன் நாடு என்ன சொல்லாம உயிர் போயிருக்குமா?
இப்ப ராமன் இருந்தது அயோத்தி, அயோத்தியில இருந்தாரு தசரத மன்னன் நாடு.
ஆ சரி. ஆ
அப்ப சீதையுடைய நாடு
ஜனக நாடுதான், ஜனக மரம் தானே, ஜனக நாடு தான்.
அது ஜனக மகாராஜன் என்று சொல்லக்கூடிய சீதையினுடைய வளர்ப்பு தந்தை.
சரி,
நாடு எதுன்னு கேட்டேன்,
நான் சொல்ற விஷயம் உனக்கு புரியுதா இல்லையா? எல்லாத்தையும் சொன்னா தான் ஒத்துக்குறியா?
புரியுது. அது நியாயமான விஷயம் தான். எல்லாத்தையும் நம்ம சொல்லணும் அப்படி அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
எல்லா விஷயத்துலயும் நீனு பேசணும்னா தொட்டு பேசணும்னு வச்சுக்கவே, எல்லா விஷயம் தொட்டு இழுத்துக்கிட்டே போயிடும்.
ஏன்னா எவ்வளவோ விஷயங்களை படிக்கிற எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியுமா?
கால நேரம் ஒருத்தர் வேற கிளம்பிட்டு வேற இருக்காரு.
காரியத்துக்கு கேடு இல்லை, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அந்த நேரத்தை எப்படி அனுசரிக்கணும், எப்படி கொண்டு போகணும்னு எங்களுக்கு தெரியும்.
சரி,
நீங்க முதல்ல சொல்லுங்க. அப்ப நேரா இங்க தாடகை என்று சொல்லக்கூடிய அரக்கை அழைச்சிட்டு நேரா மிதிலைக்கு போறாரு.
ஆமா,
மிதிலைக்கு ஏன் போனாரு?
சீதையை பார்க்க.
சீதையினுடைய சுயவரம் நடக்குது அப்படிங்கிற செய்தி வருது.
ஆமா, நடக்க போகுது.
ஆமா, செய்தி வந்தோன்னா அங்க போறாரு. போட்டு என்ன
ஏமா ராம வில்ல வளைக்கத்தானே சொன்னாங்க, ஏமா உடைச்சாரு?
எப்படியாவது பத்தியில நான் அந்த கதைக்கு தான் வரலான்னு எடுத்துட்டு போறேன். உடனே நம்ம கிட்ட திருப்பி ஏமா உடைச்சாராம். சரி, அவர் உடைச்சாரம்.
வளைக்க வடக்கி சொன்ன வில்ல ஏன் உடைச்சாரு?
சரி, உடைச்சாரு அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு காரணம் சொல்றேன். ஏன்னா அந்த சுயவரத்துல ஜெயந்திரனாகப்பட்டவனு உட்கார்ந்திருந்தார். அவரை பார்த்தனாலதான், இருங்க இருங்க, அவர் உட்கார்ந்திருந்தனால அந்த காரணத்தினாலதான் ராமனாகப்பட்டவர் வில்ல உடைச்சார்.
என்ன காரணம்?
அது விஸ்வாமித்திரர் சொல்ல ராமனாகப்பட்டவர் உடைச்சார். ஜெயந்திரன் உட்கார்ந்திருந்தனால ஏன் வில்ல போய் அவரை உடைக்கணும்?
அவன் பாட்டு உட்காந்தா உட்காந்துருப்பானே, இவருக்கு என்ன
ஏற்கனவே ஜெயந்திர வாங்கின வர அப்படி எதை பார்த்தாலும் வளைய கிடவுன்னு வர வாங்கியிருக்கேன்.
என்ன வரான்? எதை பார்த்தாலும்
எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் அது வளைய கிடவுது அப்படின்னா உடைச்சிருவேன். அதனால இவன் ராமனுடைய பஞ்சம் தீர்க்கணும்.
அது எப்படிங்க பார்வைங்கிறது எல்லா இடத்துக்கும் தான் போகும்.
ஆமா,
அதுக்காக பாக்குற இடம் பூரா அப்படி வளர்ந்துட்டே இருக்கும்.
கிடையாதுங்க. அவன் எந்த ஒரு ஆயுதத்தை பார்க்கறானோ அது வளையணும்னு. ஒரு வில்லு எடுத்து வில்லா இருக்கட்டும், எந்த ஒரு ஆயுதத்தை பார்த்தாலும் வளைய கிடவுது அப்படின்னா
ஏன் எப்படின்னா சூட்சமமா விஸ்வாமித்திரர்கிட்ட வரத்தை வாங்கிட்டான். ஏன்னா என்ன பண்றாரு, ஜெயந்திரநாகப்பட்டவர் ஒரு ஓரத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறார். அப்ப அந்த வழியா வந்து விஸ்வாமித்திரர் கேட்கிறார், ஏப்பா தம்பி என்னப்பா அழுகுற, என்னப்பா தம்பி என்னப்பா பிரச்சனை உனக்கு, ஏப்பா அப்படி அழுதுட்டு உட்காந்து?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு அங்கே சொல்றாரு கதையில.
அங்கேங்க கதையில பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இருந்தா எனக்கு தெரியுமா? உங்களுக்குள்ள பிரச்சனை உங்களுக்கு தான்.
ஆமா,
இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன நினைப்பேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதை விடலாம் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு நான் நினைப்பேன்.
எனக்கு என்ன பிரச்சனை?
அதே பிரச்சனை எனக்கு வந்தா நான் என்ன, நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னு நினைப்பேன்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்கெல்லாம் போய் கண்கலங்கி நிக்கிற
அப்ப பிரச்சனைங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வரக்கூடியது. மகாபாரதம் இருக்கே, மகாபாரதத்துல பாருங்க, ஒரு பிராமணர் ஒரு அந்தனர் என்ன பண்ணாரா, தற்கொலை பண்ணிக்கலாம்னு போயிருக்கிறார். அப்ப தற்கொலை பண்ணலாம்னு போகும்போது அந்த வழியா வந்து அர்ஜுனன் கேட்டாரா, ஏப்பா அப்படி தற்கொலை பண்ணிக்க போறா அப்படின்னு கேட்டாரா. அப்பதான் சொன்னாரா, எனக்கு இருந்த ஒரே ஒரு மையன் இறந்து போயிட்டான், இனிமே இந்த பூலோகத்துல வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன், அதை என்னால தாங்கிக்க முடியல, மகன் இல்லாத குறைய என்னால தாங்கிக்க முடியல, அதனாலதான் சாகலாம்னு போறேன். இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையாப்பா, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுன்னு அவன்கிட்ட சொல்லி புத்தி மந்தி சொல்லி சாகக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டான். சரின்னு அவனும் சாகாம போயிட்டான். அதுக்கப்புறம் பாருங்க, அர்ஜுனனுடைய மகன் இருக்கானே, யார் தெரியுமா?
அபிமன்யு.
பரவாயில்ல, இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
எல்லா விஷயமே தெரியும். தெரியல நான் சொன்னா உன்ட்ட
அபிமன்யு யாரு கொன்னாங்கன்னு தெரியுமா?
யாரு
அபிமன்யு யாரு கொன்னான்னு தெரியுமா?
கொன்னது யாரு நீ சொல்லு. நானே தான் சொல்லணுமா? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
என்ன சம்பளத்தை குறைச்சு சொல்ற மாதிரி இருக்கு.
நாலாயிரமா?
ஆஹ் நீங்க இந்த சருக்குல காலைல மூணு ஐநூறு கொடுத்து விட்டு இந்த அத்தா அப்படின்னு போலான்னா கொண்டே உடைய ஞாபகத்துல வச்சுக்க.
உனக்கு சம்பளமே கிடையாது.
பழக்க வழக்கங்கிறது வேற, சம்பளத்துல ஏதாவது குறைஞ்சிச்சு ஞாபகத்துல வச்சுக்கோ.
சம்பளம் நீ வாங்குறத பாப்பா. சரி பேசு.
என்ன என்னமோ சும்மா தேங்காய் பழத்தையும் வாழைப்பழத்தையும் கொடுத்து அனுப்பிச்சுடுறீங்க போல.
ஆமா, அண்ணனுக்காண்டி வந்து அப்படி சும்மா அடிச்சு கொடுத்து தான் போகணும். அப்புறம் அண்ணன் குடும்பத்தையும் பார்க்கணுமா இல்லையா?
ஆஹ் இது நல்லா இருக்கே. ஆஹ் அப்ப என்ன பண்ற, ஜெயத்ரன் என்று சொல்லக்கூடியவனாகப்பட்டவர் கொல்றாரு. அப்ப கொன்ன விஷயத்தை அர்ஜுனனுடைய காதுக்கு விழுகுது. அப்ப அர்ஜுனாகப்பட்டவர் தற்கொலை பண்ணிக்கலாம்னு போறாரு, சாகலாம். அப்ப சாகலாம்னு போகும்போது பாருங்க, திரும்ப அந்த வழியா அதே அந்தனர் வர்றாரு, பிராமணர் வர்றாரு. அப்பா ஏப்பா சாக போற அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், என் மகன் செத்து போயிட்டான் போறல, அதனால அதை தாங்கிக்க முடியல, அதனால நான் சாகலான்னு போறேன் அப்படின்னு. அப்ப ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைங்கும் போது அது சர்வசாதாரணமா தெரியும். அதே பிரச்சனை அவங்களுக்கு வரும்போது தான் அதனுடைய பிரச்சனையுடைய வழி என்ன அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அப்புறம் ஜெயத்ரனை எப்படி கொன்னாரு அப்படிங்கிற விஷயம் அது வேற விஷயம், மகாபாரதத்துல போயிடும். நான் என்ன பேசிக்கிட்டு இருந்தேன் முதல்ல?
ஏன் உனக்கே தெரியாதா?
நீங்க கவனமா இருக்கீங்களான்னு பார்த்தேன், அதான் கேட்டேன்.
ம்.
விஷயம் பேசிக்கிறா
இல்ல என்ன விஷயம்னு உனக்கு தெரியாதானே? என்ன கவனம் இல்லாம அப்படிலாம் பேசுற?
ஜெயந்திரனாகப்பட்டவர் என்ன பண்றாரு, விஸ்வாமித்திரர்கிட்ட வர வாங்குறதுக்காக உட்கார்ந்து அழுதுகிறார். அதை கூட மறந்துட்டீங்க நீங்க போங்க.
இல்ல நான் மறக்கல, மறந்துட்டு கேட்டது யாரு, நீனா நானா?
அப்ப என்ன பண்றாரு, என்னுடைய காதல் இந்த உச்சியில மலர், இந்த மரத்தினுடைய உச்சியில இருக்கக்கூடிய பூவை கேட்டா அதை என்னால பறிக்க முடியல, அதனால என் காதலி என்னை விட்டுட்டு போயிட்டா, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும் போது அப்பதான் சொன்னாரு விஸ்வாமித்திரர் வரத்தை கொடுக்குறாரு. அப்பா, நீ எந்த பொருளை தொட்டாலும் வளையும், நீ எந்த பொருளை வளையணும்னு நினைச்சு தொடுறியோ அந்த பொருள் வளையும் அப்படின்னு வரத்தை கொடுத்துறாரு. அப்ப அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு ஜெயந்திரன் நேரம் மிதிலைக்கு போறாரு. மிதிலை போய் சீதையினுடைய சுயவரத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. அப்பதான் விஸ்வாமித்திரர் வர்றாரு. ஆஹா, சூட்சமா நம்ம கிட்ட நம்ம கிட்ட வரத்தை வாங்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கானே அப்படிங்கன்னா அப்புறம் தான் என்ன பண்ணாரு விஸ்வாமித்திரர், ராமனை பார்த்து கண் ஜாடையிலேயே ராமா வில்லை வளைக்க வேணாம் உடைச்சிருவ அப்படின்னாரு. ஏன்னா வில்ல வளைச்சா அடுத்து வருகிற ஜெயந்திரனும் வில்ல வளைச்சிருவான், அப்புறம் ரெண்டு பேருக்கும் போட்டி வரும், அதனால வில்லை வளைக்க வேணாம் உடைச்சிரு அப்படின்னாரு. அப்பதான் ஜனக மகாராஜர் பார்த்தாரு, நம்ம வளைக்கத்தான் சொன்னோம் உடைச்சேட்டாரு, அப்ப இவர் தான் மிகப்பெரிய பலசாலின்னு சொல்லி சீதையை திருமணம் பண்ணி கொடுத்தாரு. திருமணம் பண்ணி கொடுத்துட்டு வர வர வழியில தான் பாருங்க. அந்த